பணி ஒரு அற்புதம். அது கடவுளின் கொடை, கடவுள் அன்பின் வெளிப்பாடு. அனைத்தையும் படைத்து மனிதரை ஆண்டு நடத்தச் சொன்ன இறைவன் மனிதர் தன்னுடைய படைப்பு மட்டுமல்ல, தன்னுடைய சாயல் என்று கருதியதால் படைப்பை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் மனிதரை பணிக்கிறார். பணி செய்தல், படைத்தவனோடு பயணித்தல் என்கிற உணர்வை மனிதர்கள் நாம் மறந்துவிட்டோம். பணி செய்வது பணத்திற்காக, பதவி உயர்விற்காக, நமக்கு பிடித்தவற்றையெல்லாம் வாங்கி குவிப்பதற்காக, நல்ல பணியாளர் என்ற பாராட்டிற்காக, கடமை என்கிற கண்ணோட்டத்திற்காக என்று பணியின் உண்மை மாண்பை நாம் திரித்து விட்டோம். பணியில் மகிழ்வு இருக்கிறது என்பதே பலருக்கு மறந்துவிட்டது. பேதுரு சொல்வது போல விருப்போடு, அதாவது மகிழ்வோடு பணி செய்வதே இந்த 8ஆம் நாளில் நாம் செய்ய வேண்டிய தவச்செயல்.
இந்த செயலை இயேசுவிற்காய் இன்று நான் செய்வேன்.